நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் ஏற்கனவே ஒரு முன்னறிவிப்பு செய்கின்றான். திடீரென்று உங்களுடைய வீட்டிலே தண்ணீர் பொங்கி வந்தது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், வெள்ள பிரளயம் ஏற்பட போகிறது என்று. கடுமையான வெள்ள பிரளயத்திலே பல பேர் மாண்டு மடிவார்கள். இப்போது யாரெல்லாம் ஈமான் கொண்டு விட்டார்களோ அவர்களை தவிர வேறு யாரும் இனிமேல் ஈமான் கொள்ள போவதில்லை. ஆகையினாலே இனிமேல் யாராவது வந்து எனக்கு சிபாரிசு செய்யுங்கள் என்று உங்களிடத்திலே கேட்டால் என்னிடத்திலே சிபாரிசுக்கென்று வராதீர்கள். யார் ஈமான் கொள்ளுவாங்க, யார் ஈமான் கொள்ள மாட்டாங்கிறது முடிவாகி போச்சு. இனிமேல் யாரும் ஈமான் கொள்ள போவதில்லை. லன் யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன். யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். வலா தப்தஇஸ் பிமா கானூ யஃஅலூன். எனவே நீங்கள் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து இவர்கள் வரமாட்டேங்கிறாங்களே என்று நீங்கள் நிராசை ஆகிவிட வேண்டாம். நான் சொல்லுவதை கேளுங்கள். நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னார். கப்பலை கட்டுறதா? கப்பலை கட்டுற அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது. எப்படி கப்பலை எப்படி செய்யறதுன்னே எனக்கு தெரியாது என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா, எங்களுடைய நேரடி பார்வையில் நான் நேரடியாக பார்க்கிறேன், ஜிப்ரைல் மூலமாக வஹி அறிவிக்கிறேன், எப்படி அதை கட்ட வேண்டும் என்றும் அதற்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்ன என்பதையும் நான் தருகிறேன். அல்லாஹ் சொன்னான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக கப்பலை எப்படி கட்டுவது என்று சொல்லி தந்தான். அதற்கு தோதுவான உறுதியான பலகை, தேக்கை விட சற்று கனமான ஒரு மரப்பலகையை அல்லாஹ் அங்கே தந்தான். எப்படி செய்வது என்பதையும் ஜிப்ரைல் மூலமாக கற்றுக் கொடுத்தான். வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹீனா வலா துகாத்திப்னி ஃபில்லதீன ஸலமு. யார் அக்கிரமங்கள், அநியாயங்கள், ஷிர்க்குகள் செய்தார்களோ அவர்கள் விஷயத்துல என்கிட்ட நீங்க சிபாரிசுக்கு வரக்கூடாது. இன்னஹும் முக்ரகூன், நிச்சயம் அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள்.
இப்போ அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததுனால கப்பலை எப்படி கட்டுறதுன்னு தெரிஞ்சிருச்சு. கப்பலை கட்டுவதற்கு ஆரம்பித்தார்கள். போற வர்றவனெல்லாம் கிண்டல் பண்ணான். குடிக்கிறதுக்கு தண்ணியை காணாம், கப்பல் ஓட்டுறானா இருந்தாலும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். கப்பல் செய்ய தெரியாதவனெல்லாம் கப்பல் செஞ்சா இப்படி தாண்டான்னு ஒருத்தன் சொன்னான். இப்படி ஆளுக்கு ஆளு பரிகாசம் செய்து கொண்டே போனார்கள். ஆனால் ஒரு நபியாக இருக்கக்கூடியவர் அதே போன்று பரிகாசம் செய்யக்கூடாது. ஒருவனை பரிகாசம் செய்வது என்பது அவனை ஏளனப்படுத்துவது, கேவலப்படுத்துவது. அந்த வேலை நல்லவர்களுக்கு உகந்ததல்ல. இந்த கிண்டல் பண்றது, நையாண்டி செய்யறது, இதெல்லாம் உயர்ந்த பண்புள்ளவர்களுக்கு அழகல்ல. எனவே நபிமார்கள் அந்த வேலையை செய்ய மாட்டார்கள். சூரத்துல் பக்ராவுல ஒண்ணு வருது, என்ன என்ன கிண்டல் பண்றீங்களா, என்ன பரிகாசம் செய்யறீங்களா? இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்ன அஊது பிகா அன் அகூன மினல் ஜாஹிலீன், நான் பரிகாசம் செய்து நான் ஒரு முட்டாளாக ஆக நான் விரும்பவில்லை என்று சொன்னார்கள். அப்படியானால் பரிகாசம் செய்வது ஒரு முட்டாள்தனம் என்றுதான் அர்த்தம். இவர்கள் குல்லமா மர்ர அலைஹி மலவும் மின் கௌமிஹி சஃபிரு மின்ஹு, அந்த கூட்டத்தவர்கள் அங்கு கடந்து போகும் போதெல்லாம் கிண்டல் பண்ணுவார்கள். அப்ப பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன் தஸ்ஹரு மின்னா ஃபஇன்னா நஸ்ஹரு மின்கும் கமா தஸ்ஹரூன். நீங்கள் என்னை கிண்டல் செய்தால் நீங்கள் எப்படி கிண்டல் செய்கின்றீர்களோ அதற்கு தகுந்த கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் கிண்டல் பண்ணுவோம்னு சொல்ல, ஃபஸௌஃப தஅலமூன மன் யதீஹி அஸாபுன் யுஹ்ஸீஹி வ யுஹில்லு அலைஹி அஸாபுன் முகீம். இப்போ அதாபு வரும் என்ற முன்னறிவிப்பை அல்லாஹ் சொல்லிவிட்டார். பிரமாண்டமான முன்னூறு முழம் அகலம், அந்த கப்பலுடைய அளவு முன்னூறு முழம் அகலம், அறுபது முழம் அதனுடைய அகலம், உயரம் முப்பது முழம், அடியல்ல முழம், முப்பது முழம் உயரம், முன்னூறு ஐம்பது முப்பது என்று வையுங்கள். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு உறுதியான கப்பல் செய்யப்படுகிறது. அந்த கப்பல் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால அல்லாஹ் ஒரு அடையாளம் சொல்லியிருந்தான். ரொட்டி சமைக்கிற அடுப்பில் இருந்து தன்னூறு வருது. அத்தா இதா ஜா அம்ருனா, நம்முடைய அதாபு வருவதற்கான அறிகுறி என்ன தெரியுமா? ஃபாரத் தன்னூர். தன்னூர்னு சொன்னா இந்த தந்தூரி அடுப்புன்னு சொல்றோம்ல, அதுதான் தன்னூர். தந்தூரி அடுப்புன்னு சொன்னா இந்த ரொட்டி சுடுறதுக்காக வேண்டி பூமியிலேயே பூமியிலே உள்ள அடுப்பு வைப்பாங்க, அதுல ரொட்டி சுடுவாங்க. அது தன்னூர். அந்த ரொட்டிக்கு தந்தூரி ரொட்டின்னு சொல்லுவாங்க. தன்னூர் ரொட்டி தான் அது. இந்த தன்னூருங்கிறது அரபியில் உள்ள வார்த்தை. வஃபார தன்னூரு, அந்த அடுப்பு பகுதியிலிருந்து கொப்பளித்து கொண்டு தண்ணீர் வருவது இதனுடைய அடையாளம் என்று ஒன்று. இந்த தன்னூர் என்பதற்கு உயரமான மேடான இடம் என்று ஒரு தப்சீர் இருக்கிறது. மேடான இடங்களிலே தண்ணீர் கொப்பளித்து வரும், அது ஒரு அடையாளம். இன்னொன்று, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், கூஃபாவுடைய பிரம்மாண்டமான அந்த மஸ்ஜிதிலே வைத்துத்தான் இந்த கப்பல் கட்டப்பட்டது. அதனுடைய அந்த பள்ளியினுடைய வாசல் பகுதியிலே வைத்துத்தான் அது கட்டப்பட்டது. இந்த தன்னூர் என்பது அந்த கூஃபாவுடைய பெரிய பிரம்மாண்டமான பள்ளியினுடைய முன் வாசல் பகுதியிலே அமைந்திருந்தது. அங்கிருந்து தண்ணீர் கொப்பளித்து கொண்டு வருவது அடையாளம் என்று சொன்னார்கள். முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு விளக்கம் தருகின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டில் இருக்கின்ற அடுப்பிலிருந்தும் உயரமான இடங்களிலிருந்தும் கூஃபா அவனுடைய மஸ்ஜிதிலிருந்தும் பல பாகங்களிலிருந்தும் தண்ணீர் பெருக்கெடுத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு அர்த்தம் வைக்க வேண்டியதில்லை. வஃபான தன்னூறு குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஸௌஜைன் இஸ்னைன். ஒவ்வொரு ஜோடியிலையும் ரெண்டு பேர் அந்த கப்பல்ல ஏற்றிங்க. ஒவ்வொரு ஜோடியிலையும் ரெண்டு பேர். ஜோடி என்று சொன்னால் ஆடு, மாடு, குதிரை இது மாதிரி உள்ளதுதான் ஜோடியாக சொல்லப்படும். ஊர்ந்து செல்லுகின்ற பாம்பு போன்றவைகள் அது ஜோடியாக இருக்காது. புழுக்கள் ஜோடியாக இருக்காது. எனவே ஆடு, மாடு, ஒட்டகை இது போன்றவைகளில் ஒவ்வொரு ஜதைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உறவினர்கள், உங்களை ஈமான் கொண்டவர்கள், இவர்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ரிவாயத்திலே, ஒரு அறிவிப்பு தப்சீரிலே எண்பது பேர்கள் அதிலே ஏற்றப்பட்டார்கள். கடுமையான வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. குறிப்பிட்ட சிலர்கள் மட்டும்தான் ஈமான் கொண்டிருந்தார்கள், வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை. தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால முயற்சிக்கு பின்னால், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால முயற்சிக்கு பின்னால் என்னெல்லாமோ செய்து பார்த்தார்கள். ஏசுகின்றார்கள், பேசுகிறார்கள், அடிக்கிறார்கள், துன்புறுத்துகின்றார்கள். ஆனா இல்லா கலீல், சொற்பமானவர்கள் தான் ஈமான் கொண்டார்கள். தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா. ராத்திரி பகலா அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழை, சத்தியத்தின் பக்கம் வாங்கடான்னு கூப்பிடுறேன். ஆனா விரண்டோடியதை தவிர வேறு எதுவுமே எனக்கு பலனாக கிடைக்கவில்லை. நான் ஒவ்வொரு தடவையும் கூப்பிடும் போதெல்லாம் அவர்கள் விரண்டோடி விடுகின்றார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். பல வகையான தொல்லைகள் கொடுத்து குண்டு கட்டா தூக்கி கொண்டு போய் இருட்டான ஒரு இடத்துல தூக்கி கட்டி கவுத்துல கட்டி உள்ள போட்டு மூணு நாள் காத்து போகாத இடத்துல அடைச்சு வச்சு மூணு நாளைக்கு பின்னால செத்திருப்பான் அப்படின்னு சொல்லி உள்ள திறந்து பார்க்க போனா அழகா உட்கார்ந்து ஓதிட்டு இருக்காங்க, தொழுதுட்டு இருக்கிறாங்க. என்னென்னமோ செய்து பார்த்தும் அவர்களுடைய இந்த சூழ்ச்சிகள் பலிக்கவில்லை. ஆனால் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அந்த தொல்லை மலைகளுக்கு கொடுத்தாலும் அந்த மலையினால் தாங்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு தொல்லைகள் கொடுத்தார்கள். எல்லா தொல்லைகளையும் தாங்கிக் கொண்டு மக்களை நல்ல நல்லறத்தின் பக்கம், ஈமானின் பக்கம் அழைப்பு விடுத்துக் கொண்டே தங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் கழித்து விட்டார்கள். கடைசியாக இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. வெள்ள பிரளயத்தை கொண்டு வந்து மூசா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காப்பாற்றுகிறார். வஹிய தஜ்ரி பிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபாலி. சுருக்கமாக சொல்லுகின்றேன். அப்போது வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டு கப்பல் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கு என்று சொன்னால் அதனுடைய அலை, பாய்கின்ற அலை மலையினுடைய உச்சிக்கு மேலே போகும். மலையினுடைய உச்சிக்கு மேல் போய் வந்துச்சுன்னா அதை அடிக்கிற அடியில அந்த தண்ணியினுடைய வேகத்துல அங்கே ஆள் செத்துருவான். அந்த மாதிரி பல பேர் புரட்டி எடுக்கப்பட்டார், அழிச்சுதான் அல்லாஹ். இது சரித்திரங்கள்ல நோவாவின் வெள்ள பிரளயம் என்று எடுத்து பார்த்தா அதுல போட்டிருப்பாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமை நோவா என்று சொல்லுகிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய இந்த வெள்ள பிரளயத்தில் ஒரு மகன், அவளுக்கு நாலு மக்கள், மூன்று பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பினார்கள் விசுவாசிகள். ஒரே ஒருவர் கன்ஆன் என்று சொல்லப்படுகிறவர், அவர் காபிராகவே இருந்தார். அவர் கூப்பிட்டார், வா மகனே என்னோடு சேர்ந்துக்க, குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்குது. வலா தகும் மஅல் காஃபிரீன் வகான ஃபீ மஅஸிலி யர்கப் மஅனா வலா தகும் மஅல் காஃபிரீன். அவர் சொன்னா, அவர் கால லா, கால லா யாசிமுனி மினல்மா ஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல்மா, நான் ஒரு மலையில ஒதுங்கிடுவேன், தப்பிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வழி தெரியும், உன் வேலையை பாருட்டான். சாவி இலா ஜபலி யாசிமுனி மினல்மா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லா ஆசிமல் யௌம் மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய அதாவை விட்டும் காப்பாற்றக்கூடியது எதுவுமே இல்லை. இல்லா மன் ரஹிம், அல்லாஹ் தன்னுடைய கருணையால் யாருக்கு கருணை செய்வானோ அவர்களை தவிர வேறு யாராலும் தப்பிக்க முடியாது, வந்துருடா மகனே என்று பலமுறை கூப்பிட்டார்கள். வஹால பைனஹுமுல் மௌஜ், அல்லாஹ்வுடைய திட்டம் அவனை மூழ்கடித்து சாகடிக்க வேண்டும் என்பது. வஹால பைனஹுமுல் மௌஜ் வகான மினல் முக்ரகீன். நபியாக இருந்தாலும் சரி, வலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் சரி, அவருடைய மகன் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சலுகை காட்ட மாட்டான். நீ என்ன அமல் செய்தாய் அதுதான் கவனிக்க வேண்டிய கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. நான் நபியினுடைய மகன், அதெல்லாம் வேலை. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? பாத்திமா, உன் விஷயத்தை நீ கவனிச்சுக்கோ, நீ பாத்துக்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். இப்ப பாத்திமா ரலியல்லாஹு ஷஃபாஅத் செய்யுங்கள் என்று கேட்டாலும் செய்யறேன், ஆனா இன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக தொழுது எனக்கு உதவி செய், நான் ஷஃபாஅத் செய்ய முடியும். அதனால ஒரு அவரவர்களுடைய அவரவர்களுடைய சுமைகளை அவர்கள் தான் சுமக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மகன் என்ற காரணத்தினால் அல்லாஹ் சலுகை காட்டவில்லை. லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ராத நூஹ் வம்ராத லூத் கானதா தஹ்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹீன் ஃபகானதாஹுமா. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிராக இருந்தாள். வம்ராத லூத், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிராக இருந்தாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி, மனைவி பார்த்தா காஃபிர். கணவன் மனைவிக்கு மத்தியிலே சரியான நல்லிணக்கம் இல்லை என்று சொன்னால் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது. அதனால்தான் தாய் தகப்பனுக்கு இடையில ஒத்துமை இருக்கணும்னு சொல்றது. தாயும் தந்தையும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னான். மகன் முன்னாலேயே கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாங்கன்னு சொன்னான். அவன் தாயையும் மதிக்க மாட்டான், தந்தையையும் மதிக்க மாட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய குறை அல்ல, அவர்களுக்கு வாய்க்கப்பெற்ற ஒரு மனைவி அப்படி இருந்தார்கள். கன்ஆன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகன் கெட்டு போய்விட்டான், காஃபிராக போய்விட்டான், காப்பாற்ற முடியவில்லை.
அதே சமயத்துல ஃபிரௌனுக்கு மனைவியா இருக்கிறான் ஆசியா இம்ராத்து ஃபிரௌன், நல்லவங்க. ஃபிரௌனுக்கு மனைவிங்கிறதுனால அவங்கள மோசமானவன் சொன்னானா அல்லாஹ்? இல்ல, சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அவரவர்கள் செய்கின்ற அமல்கள். எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனை காப்பாற்ற முடியவில்லை. மூணு மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், ஒரே ஒரு மகன் இப்படி போய்விட்டார். இதுல இன்னொரு விஷயம் இங்கே கவனிக்க வேண்டும். கிண்டல் செய்த நேரத்தில் அழகான நாகரிகமான பதிலை தந்திருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுமே இப்படித்தான். நபிமார்கள் அது அநாகரிகமா திட்ட மாட்டாங்க. நேற்று ஓதப்பட்ட ஒரு ஆயத்துல லைஸபி லலாலத்து, அதாவது நீ வழிகேட்டில் இருக்கிறாய் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொன்னான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எந்த வழிகேடு இல்லைன்னு சொன்னாங்க. நான் வழிகேடா நல்ல அப்படின்னு சொன்னாங்க. இது நாகரிகமான பதில். ஏன் நீ திருடன்னு சொன்னா நாம என்ன செய்வோம்? நீ தாண்டா திருட, உங்க அம்மா திருடு, உங்க அப்பன் திருட அப்படின்னு திட்டுவோம். அவனையே திருப்பி தாக்க. அவன் சைத்தான்னா இவன் காரூர் ஃபிரௌன் ஹாமான்னு திட்டுவான். ஆனா நபிமார்கள் சொன்ன பதிலை பாருங்கள். காலையாக்கோ லைஸபி வலாலத், முட்டாள் என்று சொன்னார்கள். பதில் சொன்னார்கள், லைஸபி சஃபாஹத்துன் வலாகின்னி ரசூலுன் மின் ரப்பில் ஆலமீன். முட்டாள்தனம் என்னிடத்தில் இல்லை, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் நான் என்று பவ்யமாக அழகாக பதில் சொன்னார்கள். இப்படி நபிமார்கள் சொல்லக்கூடிய பதில் நாகரிகமாகத்தான் இருக்கும். அசிங்கமான முறையிலே அருவருக்கத்தக்க வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டார்கள், கிண்டல் அடிக்க மாட்டார்கள், நையாண்டி செய்ய மாட்டார்கள், அடுத்தவர்களை கேவலமாக பார்க்க மாட்டார்கள். அது போன்றுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, இவன் எங்கு கொண்டு போய் கப்பலை செஞ்சு கப்பலை ஓட்டுறானாமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண நேரத்துல அதற்குரிய பதிலை நீங்கள் பெறுவீர்கள் என்று மட்டும் சொன்னார்களே தவிர கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை, அவர்கள் பரிகாசம் செய்யவில்லை. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சாம் அலைக்கும் அர்த்தம். அஸ்ஸாம் அப்படின்னா நாசம்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ்வை பார்த்து உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னான். சலாம் சொல்ற மாதிரி தெரிஞ்சது, அஸ்ஸலாம் அல்ல அஸ்ஸாம் அலை அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. வ அலைக் அப்படின்னு சொன்னாங்க.
பக்கத்துல இருந்த ஆயிஷாவுக்கு சரியான கோபம் வந்துச்சு. ரசூல்லாவை பார்த்து நாசமா போகன்னு சொல்றானே, நீ நாசமா போடா, சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், லஅனத்துல்லாஹி அலைக்க. சாபம் போட்ட உடனே ரசூல்லா சொன்னாங்க, ஆயிஷா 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 இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாது. நான் தான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். என்ன பதில் சொன்னீங்க? நாசமாகட்டும் நம்ம பேசுனா நீங்க பேசாம இருக்கிறீங்க. இல்ல நான் சொல்லிட்டேன், உனக்கு தெரியல, வ அலைக் அப்படின்னு தானே சொன்னேன், அது உனக்கும் உண்டாகட்டும்னு அர்த்தம். இது போதும் அவனுக்கு பதில். இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் பிரயோகிக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுக்கு சொன்னார்கள். அதனுடைய அந்த படிப்பினையும் இங்கே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்யும் தௌஃபீக்கை தந்தருவானாக.